சலனமற்று கிடக்கிறது மனம். இருந்ததையும் இல்லாமல் போனதையும் எண்ணி எண்ணியே கண்ணீரை கோர்த்தபடி, கேட்டதையும் சொன்னதையும் நினைத்து நினைத்து நெஞ்சிலே சுமந்தபடி, சொல்லாமல் கேட்காமல் விழுங்கிய வார்த்தைகளை அடக்கி அடக்கி தொண்டை குழியிலே புதைத்தபடி, போனதையும் போகப் போவதையும் வலிக்க வலிக்க விடாமல் பிடித்தபடி சலனமற்று கிடக்கிறது இந்த மனம். எதிலுமே நாட்டமின்றி, எவர் மீதும் பற்றின்றி, எதன் மீதும் விருப்பின்றி, யாரையுமே சாராமல் நம்பிக்கையை தொலைத்துவிட்டு, எதையுமே விரும்பாமல், குறை காணத் தெரியாமல், எதையுமே செய்ய தோணாமல், குற்றமதைச் சொல்லாமல், யாருக்கும் தொல்லையின்றி வலியதைச் சுமந்த களைப்பில் தனிமையை தின்றபடி சுயத்தை இழந்தது போலவே அமைதியாய் ஓரிடத்தில் சலனமற்று கிடக்கிறது மனம். அட எதிலுமே நாட்டமின்றி, எவர் மீதும் பற்றின்றி, எதன் மீதும் விருப்பின்றி, யாரையுமே சாராமல், நம்பிக்கையை தொலைத்துவிட்டு, எதையுமே விரும்பாமல், குறை காணத் தெரியாமல், எதையுமே செய்யத் தோணாமல், குற்றம் அதைச் சொல்லாமல், யாருக்கும் தொல்லையின்றி வலியதைச் சுமந்த களைப்பதில் தனிமையை தின்றபடி சுயத்தை இழந்தது போலவே அமைதியாய் ஓரிடத்தில் சலனமற்று கிடக்கிறது இந்த மனம். ஆட்களற்ற வானமதை இமைக்காமல் பார்த்தபடி, எண்ணற்ற விண்மீனை எண்ணி பார்க்கத் தெரியாமல், இரை மீட்கும் விலங்காகி திரும்ப திரும்பவென அலைபாயும் நினைவுகளில் வந்தே போகிறது என்னை தொலைத்து போனவரின் நிழலாடும் முகங்கள். ஏமாற்று முகவரிக்கு பெயர் வைத்த நல்லவர்கள் அன்பென்ற பேரதிலே போட்ட நாடகம் பார்த்த மகிழ்வதில் சலனமற்று கிடக்கிறது இந்த மனம். அட ஆட்களற்ற வானமதை இமைக்காமல் பார்த்தபடி, எண்ணற்ற விண்மீனை எதிர்பார்க்கத் தெரியாமல் இரைமீட்கும் விலங்காகி திரும்ப திரும்பவென அலைபாயும் நினைவுகளில் வந்தே போகிறது என்னை தொலைத்து போனவரின் நிழலாடும் அந்த முகங்கள். ஏமாற்று முகவரிக்கு பெயர் வைத்த நல்லவர்கள் அன்பென்ற பேரதிலே போட்ட நாடகம் பார்த்த மகிழ்வதில் சலனமற்று கிடக்கிறது இந்த மனம். தூரங்கள் கடந்து போய் முகமூடி கிழித்து அந்த முகங்களை பார்க்க ஆசையது வந்து எட்டி பார்க்கும். அட தூரங்கள் கடந்து போய் முகமூடி கிழித்து அந்த முகங்களை பார்க்க ஆசையது வந்து எட்டி பார்க்கும். ஆருக்கு அதனால் என்ன பயனென்று ஆழ்மனதின் உணர்வோடு அடங்கி போகிறது கேட்க வேண்டுமென கிளம்பி வரும் கேள்விகள். உணர்வோடு விளையாடி ஏமாற்றி போனவரால் அவமானப்பட்டதை மறக்கவும் முடியாமல் சலனமற்று கிடக்கிறது இந்த மனம். அட உணர்வோடு விளையாடி ஏமாற்று போனவரை அவமானப்பட்டதால் மறக்கவும் முடியாமல் சலனமற்று கிடக்கிறது இந்த மனம்.
துரோகத்தின் சந்தைகளில் வளர்ச்சியெனச் சொல்லி விற்கப்படும் நாணயத்தை வாய்ப்பு கிடைத்தவர்கள் ஏமாற்றுத் தாள்களிலே நம்பிக்கைகளையே அடமானம் வைப்பதனால் உறவோடு நட்பென்று ஏலத்தில் போகிறது வறுமைக்கு வாழ்க்கைப்பட்ட மெய்யான பாசம் இது. அவமானம் தாங்காமல் பிரிவுகளை பார்த்தபடி வலுவிழந்த வாலிபனாய் சலனமற்று கிடக்கிறது மனம். இருந்ததையும் அட இருந்ததையும் இல்லாமல் போனதையும் எண்ணி எண்ணியே கண்ணீரை கோர்த்தபடி கேட்டதையும் சொன்னதையும் நினைத்து நினைத்து நெஞ்சிலே சுமந்தபடி சொல்லாமல் கேட்காமல் விழுங்கிய வார்த்தைகளை அடக்கி அடக்கி தொண்டை குழியதிலே புதைத்தபடி போனதையும் போகப் போவதையும் வலிக்க வலிக்க விடாமல் பிடித்தபடி சலனமற்று கிடக்கிறது இந்த மனம்.